பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் கல்வியாளரும் முனைவருமான திருமதி காயத்ரி அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு? இத இங்க இங்க இருக்கிற எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கட்டும், ஊடகமா இருக்கட்டும், இல்ல திமுக இருக்கட்டும், என்ன திருச்சி சொல்றாங்க?
ஏங்க, அவர் வந்து தப்பாவே சொல்லல. நீங்க தேசிய கல்விக் கொள்கைய இது பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏத்துக்கிறேன்னு சொல்லி சைன் போட்டு கொடுத்துருக்கீங்க, அதை ஏத்துக்கோங்க, பணம் கொடுக்குறேன்னு சொல்றாரு. வேற எதுவுமே கிடையாதுங்க. இங்க வந்து எவ்வளவு பொய்யும் புரட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நான் ஏற்கனவே உங்ககிட்ட இதற்கு முன்னாடி உள்ள வீடியோல கூட சொன்னேன், தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைங்கிறதே பொய்ன்னு சொன்னேன். அதுலயும் எஸ்பெஷலி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து மூன்றாவது மொழின்னு தான் சொல்லுது. ஆனால் ஏன் இவங்க தொடர்ந்து ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு அதை சொல்றாங்க அப்படிங்கறத வந்து மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா அவர்களோட பிள்ளைகள் எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க, முதலமைச்சருடைய பேரன் எந்த நாட்டுல இப்ப படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நீங்க சொல்லுங்க. முதலமைச்சருடைய அடுத்தடுத்த வாரிசுகள் எங்க இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. அப்படியெல்லாம் இருக்கும் போல முதலமைச்சரை விடுங்கங்க, கடைசியில இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலரோட வட்ட செயலாளரோட பையன் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாரா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாரான்னு நீங்க சொல்லுங்க. அப்ப அந்த தரம் நாங்க சூப்பரா வச்சிருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த தரம் சரியா இருக்குன்னு நீங்க சொன்னா முதல்ல நீங்க தானே அதை நிரூபிக்கணும். உங்க பிள்ளைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து நீங்க சொல்லுங்க, நாங்க தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சூப்பரா வச்சிருக்கோம்னு நாங்க எங்க பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம். அது என்னங்க உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம்? உங்க பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல போய் படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல்ல போய் படிக்கணும். நம்ம கல்வித்துறை அமைச்சரோட பையன் சொல்றாரு, நான் தமிழ் எடுக்கல பிரெஞ்சு படிக்கிறேன்னு சொல்லிட்டு. உங்க பிள்ளைங்க படிக்க வேண்டான்னு நான் சொல்லல, எங்க பிள்ளைங்களை மூன்றாவது மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அது எந்த இடத்துலயும் ஹிந்தின்னு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இல்ல. நீங்க கொண்டு வந்த அறுபத்தெட்டா இருக்கட்டும், எண்பத்தி ஆறாக இருக்கட்டும், அதுல எல்லாம் அவங்க சொல்லும் பொழுது இதை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனால் இதுல அவ்வளவு தெளிவா ஏதாவது ஒரு பட்டியலில் இருக்கக்கூடிய மொழி நம்ம இந்திய மொழின்னு கொடுத்திருக்கும் பொழுது உங்களுக்கு அதை சொல்றதுக்கு என்ன? சிறுபான்மையினருக்கு நீங்க குடுக்குறீங்கல்ல, தெலுங்கு மைனாரிட்டினா தெலுங்கு படிக்கலாம், ஆஹ் முஸ்லீம்னா வந்து உருது படிக்கலாம் நீங்க குடுக்குறீங்கல்ல, இதே கார்பரேஷன் ஸ்கூல்ல குடுக்குறீங்கல்ல, அப்ப அது மூன்றாவது மொழி இல்லையா? தமிழுக்கு என்ன நீங்க உயிரை கொடுத்துட்டீங்கன்னு பேசுறதுக்கு வந்துட்டீங்க? தீக்குள்ள விரல வச்சா சுடும், இதெல்லாம் என்ன டயலாகு?
இல்ல, ஆனா இதே நம்ம பார்த்திருப்போம், இதே கவர்மெண்ட் கார்பரேஷன் வந்து பிரெஞ்சு படிக்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டதா பாக்குறோமே.
பிரெஞ்சு படிக்கிறதுக்கு மட்டுமே ஒப்பந்தம் படிக்கிறோம். நம்ம மாநில அரசோட கல்விக் கொள்கையை வெளியிட்டப்போ அதுல ஒரு சர ஒரு அம்சம் சொல்லியிருந்தாங்க, தமிழகத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிக்கூடங்களில் பேச்சு தமிழை வந்து நல்லா வளர்க்கறதுக்கும் எழுதுற தமிழை வளர்க்கறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு டுட்டோரியல் செஷன் மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்கா இல்லையான்னு பாருங்க. அந்த என்னைக்கு வந்து மாநில கல்விக் கொள்கை அரசிடம் ஒப்படைக்கப்பட்டதோ அன்னைக்கு அனைத்து மீடியாக்களும் பேசிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன சொல்லுது உங்களுக்கு? தமிழுக்கு டுட்டோரியல் கொடுங்கன்னு சொல்லுது. ஆறாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை தேசிய கல்விக் கொள்கையில நீங்க ஆர்ட் அண்ட் கிராப்ட அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலை அறிமுகப்படுத்துங்கள்னு சொன்னாங்க. அதை எதிர்த்த இவர்கள் என்ன சொல்றாங்க, அவர் அவர்களுடைய குடும்ப தொழில்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை கத்துக்கிறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் வழிவகை செய்யுங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது அதுல என்ன சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு கேட்டா சொல்லுங்க, நாங்க அதை என்டாஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லா மீடியாக்கள்லயும் வந்தது. அப்ப வந்தப்ப நீங்க யாராவது மறுப்பு தெரிவிச்சீங்களா? யோசிச்சு பாருங்க. அதுல அவங்க போடுறாங்க, ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் ப்ராஸ்டிடியூஷன்ல இருக்கிறவங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு என்ன சொல்லி கிளாஸ்ல அவங்களெல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணுவீங்க? உங்க அம்மா ப்ராஸ்டிடியூட் இல்ல உங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஹெச்ஐவி இல்ல உனக்கு ஹெச்ஐவி இருக்குது அதனால உனக்கு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறோம்னு சொல்வீங்களா? யாரு என்ன பிரிவினையை எப்படி பேசுறீங்க? இது இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் நான் அந்த கட்டிங் எடுத்து வச்சிருக்கிறேன், பேப்பர்ல வந்த அந்த கட்டிங் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் எந்த அரசும் அதற்கு வந்து தமிழக அரசினுடைய யாருமே அதற்கு மறுப்பு தெரிவிக்கல. நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது மத்திய அரசு எதிர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நேருக்கு நேர் எதிர்க்கணும், பொய்யும் புரட்டும் பேசி எதிர்க்க கூடாது.
இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், இதே பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுக்கு வந்து இங்க இருக்கிற செக்ரட்டரி அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டு கையெழுத்திக்கிட்டதா நம்ம பார்க்கிறோம். அது உண்மையா இல்லையா? அப்படி ஒத்துக்கிட்டா இந்நேரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்குமே, ஏன் இப்ப அதை வந்து திசை மாத்தி பேசுறாங்க?
சார், அதை வந்து ஆக்சுவலா தமிழக அரசினுடைய செயலர் வெளியிட்டு நமக்கு அந்த லெட்டரையே நம்ம பொது வெளியில இருக்குது, நம்ம எல்லாருமே பார்த்தோம். இவங்க பொய்யே சொல்ல முடியாது. இன்னைக்கு அவங்க மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம தமிழக அரசு தான் அதற்கு விளக்கம் கொடுக்கணும். எந்த நிலைமையில நாங்க எதிர்த்தோம், இன்னைக்கு எந்த நிலைமையில அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு. அவங்க என்னைக்கு உண்மை பேசியிருக்காங்க? நீட்டுல வந்து நீட்டை அறிமுகப்படுத்தும் போது காங்கிரஸ் கொண்டு வருது, இங்க இருந்து தமிழகத்துல இருந்து தானே அவர் வந்து முன்மொழிஞ்சாரு, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர். யோசிச்சு பாருங்க. அப்ப அன்னைக்கு கூட இருந்தீங்கல்ல, இன்னைக்கு நீட்டை எதிர்க்கிறீங்க. ஜல்லிக்கட்டுக்கு யாரு காரணம்? நிப்பாட்டுறதுக்கு யாரு காரணம்? அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் காரணம்னா நீங்க கூட இருந்தீங்க. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக நாங்க போராடுவோம்னு நீங்க பேசுறீங்க. எ- எத்தனை பித்தலாட்டம், எத்தனை பொய் தான் நீங்க பேசுவீங்க?
இப்ப அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க களத்துக்கு போக போறோம், நீங்க எங்க வேணா போங்க இருமொழி கொள்கைன்னு, ஆனா நாங்க மூணு மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு நாங்க களத்துக்கு போக போறோம், இங்க இருக்க தமிழக மக்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம் அப்படிங்கிறாங்க. உண்மையாமே தமிழக மக்கள் வந்து மும்மொழி கொள்கைகளுக்கு ஆதரவா இருக்காங்களா?
சார், முன்மொழி கொள்கைக்கு ஆதரவா இருக்கிறாங்களான்னு மக்கள்கிட்ட இவங்க என்னைக்கு போய் கேட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க. எதிர்க்கிறாங்கன்னு என்னைக்கு போய் கேட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க.
எதிர்க்க யாருங்க சொல்லணும்? என் பிள்ளைக்கு இது படிக்கலாம் படிக்க வேண்டாம்னு யாருங்க சொல்லணும்? தாய் தகப்பன் சொல்லணும். தாய் தகப்பன் சொல்லலைன்னா யார் சொல்லணுங்க? ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு கல்வி ஆசிரியரா இருக்கிறவர் சொல்லணும், ஒரு பேராசிரியரா இருக்கிறவங்க சொல்லணும். உங்க பிள்ளைய நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூலுக்கு, இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு, ஃபாரினுக்கு படிக்க அனுப்பிச்சிட்டு உங்களுடைய கொள்கைன்னு அரசியலை இங்க திணிக்க கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். இந்த ஆதரவு எதிர்ப்பு எப்ப தெரியும்? நீங்க பப்ளிக்கா லைவா அரசு பள்ளி பிள்ளைங்க கிட்ட நீங்க ஒரு பைட் எடுங்க, சொல்லட்டும். பள்ளிங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க ஏதாவது ஒரு மூணாவது இந்திய மொழி படிக்க உங்களுக்கு விருப்பமா? எத்தனை பேருக்கு விருப்பம் கேளுங்க. ஏன் சார் ரிப்போர்ட் தப்புன்னு தங்கம் தென்னரசு சொல்றாரு, ஏன் சார் ரிப்போர்ட் பொய்ன்றாரு. அப்ப நீங்க நீங்க சொல்ற ரிப்போர்ட்டை நாங்க எப்படி நம்புறது? ஏன் சார் ரிப்போர்ட் ஒரு தனி அமைப்பு, அது சொல்றதை உங்களால ஒத்துக்க முடியல. ஏன்னா நீங்க வந்து தப்புன்னு அவங்க சொல்றாங்க, நீங்க வளர்ச்சியில பின்தங்கி போயிட்டீங்கன்னு அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு சொல்லுங்க, ஒரு பப்ளிக்ல லைவ்ல நம்ம வந்து ஓப்பனா வைப்போம். அப்படியே ரோட்ல போற பிள்ளைங்களை நாலு பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து ஒரு எட்டாம் கிளாஸ் பிள்ளைய அஞ்சாம் கிளாஸ் கணக்கு போட சொல்லுவோம். எட்டாம் கிளாஸ் பிள்ளைய அஞ்சாம் கிளாஸ்ல இருக்கிற தமிழ் பாடத்தை மிஸ்டேக் இல்லாம வாசிக்க சொல்ல. ஒண்ணுமே வேணாங்க, ஒரு ஒரு பேஜ் தப்பு இல்லாம, ஒற்றுப்பிழை இல்லாமல், குரில் நெடில் பிரச்சனை இல்லாம, துணைக்கால் பிரச்சனை இல்லாம ஒரு பேஜ் ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளால எழுத முடியுதா நம்ம பார்ப்போம். என்ன எங்க இருக்கீங்க நீங்க? அப்ப யாரு வந்து இப்போ உங்களுக்கு வந்து போஸ்டர் ஓட்டுறதுக்கு நீங்க ஆளை உருவாக்கிக்கிட்டே இருப்பீங்க. நான் எங்க பிள்ளைங்க எல்லாம் உங்களுக்கு சேவகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கொடி பிடிச்சுக்கிட்டே இருக்கணும், வாழ்க கோஷம் போட்டுக்கிட்டே இருக்கணும். உங்க புள்ள ஃபாரின்ல இருந்து வருவாரு, அடுத்து இளைஞரணி பொறுப்பேற்பாரு, அவருக்கும் வாழ்க சொல்லணும். இதுக்குதான் நீங்க நாங்கெல்லாம் புள்ள பெத்து போடுறோமா?
இல்ல, இந்த மும்மொழி கொள்கைங்கிறது வெறும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் கிடையாது. மற்றபடி மெட்ரிக்கா இருக்கட்டும், சிபிஎஸ்சி ஸ்கூலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இங்க தமிழகத்துல இருக்கா?
ஏங்க நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே இருக்குன்னு சொல்றேன், நீங்க என்ன மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சிக்கு போயிட்டீங்க? அரசு பள்ளிக்கூடத்திலேயே இருக்குங்கிற, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்கள்லயே மூன்றாவது மொழி இருக்கா இல்லையா? அங்க நீங்க என்ன செய்றீங்க? கேவலத்துக்கு தமிழை விட்டுட்டு நீங்க இன்னொரு மொழி படிக்க சொல்றீங்க, எக்ஸாம்ஷன் குடுக்குறீங்க. அப்புறம் என்னத்துக்கு வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பத்துல கட்டாய தமிழ்னு கொண்டு வந்தீங்க? கர்நாடகா சொல்லுது இல்ல, எந்த மாநிலத்துக்காரன் என் நாட்டு என்னுடைய மாநிலத்துக்குள்ள வந்தாலும் கன்னடம் தான் படிக்கணும்னு சொல்லுது இல்ல. அங்க இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயால கன்னடம் கண்டிப்பா ஒரு மொழியா வையின்னு சொல்லுது இல்ல. அதையே உங்களுக்கு துணிச்சல் இல்ல. நீங்க இங்க இருக்கிற கேந்திரிய வித்யாலயாவை பத்தி பேசுவாங்க, ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்தை பத்தி பேச மாட்டாங்க. அரசு பள்ளிக்கூடத்துல நீ தமிழ் கட்டாயம்னு உன்னால ஏன் சொல்ல முடியல? மூன்றாவது மொழியா உன்னோட மொழியை படிச்சுக்கோன்னு ஏன் சொல்ல முடியல? ஏன்னா உனக்கு அந்த ஓட்டு வேணும், அதனால உங்களால சொல்ல முடியல.
சரி, தமிழ் இங்கிலீஷ் தான் சொல்ற, அந்த தமிழ் இங்கிலீஷ் அந்த பிள்ளைங்களால பிழை இல்லாம எழுத முடியுதா சொல்லுங்க பாப்போம். இதற்கெல்லாம் மூல காரணம் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எனக்கு சம்பளம் வந்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு எதற்குமே எதிர்ப்பு குரல் கொடுக்காம என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு அமைதியா இருக்காங்கல்ல, இந்த ஆசிரியர்கள் குரல் கொடுக்கட்டும், இந்த பிள்ளைகளுக்கு இதுதான் நல்லதுன்னு. ஆசிரியர்களை விட பெட்டரா யாராவது அறிவுரை சொல்ல முடியுமா? செலக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா? அப்ப அந்த ஆசிரியர்கள் அமைதியா இருக்கிறதுனாலதானே இவங்க எல்லாரும் பேசுறாங்க. உங்களுக்கு போராடணும், உங்களுக்கு சம்பளம் வேணும், உங்களுக்கு மத்த பெனிஃபிட்ஸ் வேணும்னு ரோட்ல நின்னு போராடுறீங்கல்ல, என்னைக்காவது இந்த பிள்ளைகளுக்காக நின்னு நீங்க போராடி இருக்கீங்களா? என்னைக்கு நீங்க அப்படி போராடுறீங்களோ அன்னைக்குதான் பொதுமக்கள் உங்க பின்னாடி வருவாங்க. ஏன் வந்து அரசு ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு பொதுமக்கள் பெரிய அளவிற்கு எந்த அரசு ஊழியர்களுக்குமே ஏன் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்றது இல்ல? ஏன்னா நீங்க பொதுமக்களை பத்தி என்னைக்குமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க, உங்களோட பெனிஃபிட்ஸ பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க. நீங்க அப்படி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிரச்சனைனா பின்னாடி வந்து நிக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. அப்ப யார் யார் மொத்தமாக உங்க கட்சிக்காக மட்டுமே நீங்க வந்து கொள்கையை திணிக்க முடியாதுல்ல. அப்ப நீங்க இருமொழி கொள்கையை பிள்ளைங்க கிட்ட திணிக்கலையா? மூன்றாவது மொழியை திணிக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இருமொழிதான் வேணுங்கிற உங்க கொள்கையை ஏன் இங்க அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு திணிக்கிறீங்க? கேட்டா ஒண்ணு சொல்றது, நாங்க யாரும் படிக்க வேண்டாம்னு சொல்லலையேன்னு. எங்க காசு கொடுக்க முடியாம தானேங்க நான் என் பிள்ளைய கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறேன். அந்த காசு கொடுக்க முடிஞ்சா நான் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்துற மாட்டேனா? ஹிந்தி படிக்க வைக்கிறதோ இல்ல பிரெஞ்சு படிக்க வைக்கிறதோ. ஒருத்தர் சொல்றாரு, ஏங்க மூன்றாவது மொழி நான்காவது மொழி படிக்கலாம், அஞ்சாவது மொழி படிக்கலாம், ஆறாவது மொழி படிக்கலாம். ஏய், ஸ்கூலுக்கு போறதுக்கே என் பிள்ளைக்கு படிக்க வைக்க முடியலன்னு சொல்றேன். அப்படி தமிழ்நாட்டை நீங்க வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து அஹ் நீங்க மூன்றாவது மொழியை பிரைவேட்டா போய் படிக்கணும்னு சொல்வீங்களா? அப்ப காசு இருக்கிறவன் படிக்கணும், காசு இல்லாதவன் அமைதியா இருக்கணும். இதுதான் உங்களோட சமூக நீதி.
இந்த இதுக்கு நீட்டுக்கு இதே மாதிரிதான் வந்து எதிர்த்து அவர் கூட்டணி கட்சி புள்ளி வைத்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வந்து அனுப்பினாரு எல்லா முதலமைச்சர்களுக்கும் எங்களுக்கு ஆதரவு தராங்கன்னு. பட் அந்த லெட்டருக்கு யாருமே ஆதரவு தந்ததா நம்ம பார்க்கல. இந்த விஷயத்துல அவங்க கூட்டணி புள்ளி வைத்த கூட்டணி கட்சிகள் என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க? கேரளா கவர்மெண்டா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், அதுல எல்லாம் வந்து அவங்க இந்த மும்மொழி கொள்கையில என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க?
கேக்குறவன் கேனா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுமாங்க? அவங்களுக்கெல்லாம் அவங்க பிள்ளைங்கள், அதாவது அரசியல் இருந்தால் கூட கேரளாவுல அந்த மக்கள் ரொம்ப தெளிவானவங்க, அந்த அரசும் ரொம்ப தெளிவானது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாம இதுல எல்லாம் கை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா போராடுவாங்க, நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இங்கதான் முழுக்க முழுக்க திராவிடம்னு பொய் பேசி புரட்டு பேசி இலவசங்களை கொடுத்து ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலுங்க, நீங்க சொல்ற நீங்க பின்னோக்கி இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த பீகார் யூபில நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி பாக்குறேன், யூபியோடைய மாநில அரசினுடைய என்னெல்லாம் கல்வி கொடுக்கலான்னு சொல்ற பட்டியல்ல லாங்குவேஜ்ல தமிழும் இருக்கு. அங்க ஒரு தமிழ் ஆசிரியர்கள் எந்தெந்த ஸ்கூல்ல கேக்குறாங்களோ அங்க நியமிக்கிறாங்கன்னு நம்ம பாக்குறோம். கேரளால முன்னாடி இருந்தே மூன்று மொழிதான்.
பக்கத்துல இருக்கிற கர்நாடகால கேட்கவே வேண்டாம், ஆந்திரால கேட்கவே வேண்டாம். இந்த எல்லா நமக்கு பக்கத்துல நீங்க எல்லாம் திராவிடம்னு சொல்றீங்கல்ல, இந்த திராவிடம்ன்றது நிலப்பரப்புன்னு சொல்றீங்கல்ல, கேரளா, கர்நாடகா, ஆஹ் தெலுங்கு பேசுற மக்கள் எல்லாம் சேர்ந்துதான்னு சொல்றீங்கல்ல, இவைகள் எல்லாத்துலயும் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு, இன்ஜினியரிங்க்கு தனியா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு. அதற்கு பிறகுதான் அரசு உங்களுக்கு நீட்டை கொண்டு வருது, புரியுதுங்களா? சோ அங்க ஒரே entrance exam arts and science காலேஜஸ்க்கு போறதுக்கு, இன்ஜினியரிங்க்கு தனி, மெடிசனுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனாதான் நீங்க அந்த ஸ்கோரை வச்சு அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல சேர முடியும். நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்போ எவ்வளவு பொய்யும் புரட்டும் இங்க இருக்குதுன்னு நீங்க பாக்குறீங்களா? பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்ஸ் எல்லாமே அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வழிவகை செஞ்சுட்டு அரசியல் பண்றாங்க. ஆனால் நீங்க உங்க பிள்ளைக்கு நல்லது செஞ்சுட்டு அரசியல் பண்றீங்க. அதுதான் இந்த ரெண்டுத்துக்கு உள்ள வித்தியாசம்.
இல்ல, இது எவ்வளவு காணொலி ரீதியான கேள்வியா, இவங்க பண்ற இந்த அரசியல்ங்கிறது மாணவர்களோட எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும்?
ஏங்க ஆல்ரெடி பாதிச்சிருச்சுங்க. அதோடைய பலனை தான் நீங்க வந்து கடந்த பத்து ஆண்டுகள்ல என்ன நடந்ததோ அதனுடைய பலனை தான் இப்ப நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு யூபிஎஸ்சி தேர்வுகள்ல நம்ம பிள்ளைகள் எழுத முடியல, ரயில்வே எக்ஸாம்ல பெரிய தேர்ச்சி இல்ல, பேங்க் எக்ஸாம்ல நம்ம பிள்ளைகளுடைய தேர்ச்சி இல்ல, தமிழ்ல இல்லாத எதையும் மிகப்பெரிய அளவுல புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. இத சொன்னா உடனே சொல்லுவாங்க, இந்தியாவிலேயே அதிக அளவுக்கு ஃபாரினுக்கு போனவங்க சாதிக்கிறவங்க நம்ம ஆளுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், நீங்க அதற்கு ஒரு தரவு எடுங்க. எத்தனை அரசு பள்ளி பிள்ளைகள் வெளிநாடுகளில் போய் உயர்ந்த வேலை செய்கிறார்கள்? ஓகேங்களா? White collar job, not blue collar job, white collar job பாக்குறாங்க. எத்தனை பிரைவேட்ல இருந்து படிச்ச பிள்ளைகள் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று நல்ல, அதாவது ஒயிட் காலர் ஜாப்ல இருக்காங்க? கணக்கெடுங்க, சொல்லுங்க. கை கட்டி நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை. எங்க நீங்க பூச்சாண்டி காட்டுறீங்க? நான் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல். என்னை தவிர என் கிளாஸ்ல இருந்த அறுபது பேர்ல ஒருத்தர் கூட ஹையர் ஸ்டடீஸ்ல ஒரு பத்து பேர் படிச்சிருப்பாங்க, அதுல ஒருத்தர் கூட டாக்டரேட் முடிக்கல என்னால சொல்ல முடியும். அரசு பள்ளி பிள்ளைங்க போய் கேளுங்க, எத்தனை அரசு பள்ளி உள்ள இருக்கிற பிள்ளைகள் அவ்வளவு இடத்துக்கு நீங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். உடனே சொல்லுவாங்க, ஐஎஸ்ஆர்ஓல இருந்த மயில்சாமி அண்ணாதுரை எங்க படித்தார், திருவண்ணாமலை முத்துவேல் எங்க படித்தார் அப்படின்னு சொல்லலாம். அவங்க எல்லாம் எந்த வருஷம் படிச்சாங்கன்னு கேளுங்க. சமசீர் கல்விக்கு முன்னாடி படிச்சவங்க நாங்கெல்லாம். அததான் நாங்க இன்னைக்கு சொல்றோம். அன்னைக்கே அறுபது பேர்ல ஐம்பது பேர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தோம். இன்னைக்கு அது கூட வர முடியாத அளவுக்கு இருக்கிறதுனாலதான் நம்ம ஆதங்கப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு அந்த பிள்ளைகள் மேல அக்கறை இருக்கு. என் பிள்ளைய நான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேனே, பிரைவேட் காலேஜ்ல நல்ல இடத்துல படிக்கிறானே, அந்த வசதி கடைக்கோடி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரலையேன்ற ஆதங்கத்துல நாம பேசுறோம். நீங்க நல்லா அந்த பிள்ளைகளை சொபஸ்டிகேட்டடா நீங்க உங்க பிள்ளைகளை செட்டில் பண்ணிட்டு இங்க இருக்கிற பிள்ளைகளை உங்களை போஸ்ட் ஓட்டுறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே நாம் பிள்ளைகள்லாம் நல்லா படிக்க வச்சுட்டு இங்க இருக்கிற ஏழை எளிய பிள்ளைகளை வந்து முரசொலி படிக்க வச்சு போஸ்டர் ஒட்ட வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கும் மக்கள் இதை உணர்வாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.